உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை?
மோஷன் போகும்போது ரொம்ப பெயினாக இருக்கும் சார். ரத்தம்லாம் வர ஆரம்பிச்சிடும். ரத்தம் வரும்போது வலி உயிரே போயிடும். என்னால் ஒரு வேலையை உருப்படியாக அதாவது செய்ய முடியல, நிம்மதியாக செய்ய முடியல. வெளியூர் பயணம் போகிறதுனா கூட ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இதனால் எனக்கு ரொம்ப கடுமையான அவதியாக இருந்துச்சு. இதுக்கு என்ன தான் தீர்வுன்னு நானும் ரொம்ப நாளாக யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டேன். எனக்கு யார்கிட்ட கேட்குறதுக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருந்ததுனால யார்கிட்டையுமே கேட்கவும் முடியல. டிவியில் இந்த பைல்ஸ் அண்ட் விளம்பரத்தை பார்த்ததுக்கப்புறம் நேரடியாக போய் கேட்டலாமேன்னு தோணுச்சு. அதனால தான் உங்கள் கிளினிக்கே இப்போ நேரடியாக வந்துட்டேன். இதுக்கு என்ன தான் மேடம் தீர்வு நிரந்தரமாக?
கவலைப்படாதீங்க செல்வம், உங்க பைல்ஸுக்கு நிச்சயமா தீர்வு இருக்கு. 5 வருஷத்துக்கு முன்னாடி சர்ஜரி பண்ணதா சொன்னீங்களே, இப்ப எப்படி உங்களுக்கு பைல்ஸ் வந்ததா தெரிஞ்சுது?
இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் மறுபடியும் அதே மாதிரி சிம்டம்ஸ் வந்துச்சு.
இப்ப உங்களுக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கு?
மோஷன் போகும்போது ரத்தம் வர ஆரம்பிச்சது. அதனால் ரொம்ப வலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் டாக்டர் போய் பார்த்தேன்.
பைல்ஸ் எண்ட்ல வந்து பான்ஸ்லாவா, சனாய், சோனஃப் இந்த மாதிரி நிறைய இயற்கையான மூலிகைகள் போட்டிருக்காங்க. இதுல எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அதனால நீங்க இதை தைரியமா பயன்படுத்தலாம்.
காலையில் 9 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் என் வேலை உட்காந்துக்கிட்டே பார்க்குற வேலை. அதிகமாக சாப்பிடவும் முடியாது வேலைக்கு. வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற அந்த வெரைட்டி ரைஸ், லெமன் சாதம், தக்காளி சாதம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதை மதியானம் ஒரு தடவை சாப்பிடுவேன். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏசி ரூம்லேயே உட்காந்துருக்கிறதுனால அதிகமாக தண்ணி குடிக்கிறது இல்லை. இதனாலே என்னாச்சுன்னா எனக்கு மூலவியாதி வந்துருச்சு. மூலவியாதியால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் சொல்ல முடியாது, மன நிம்மதி போயிடுச்சு. ஒரு பாத்ரூம் போகும்போது பார்த்தீங்கன்னா வலி உயிர் போயிடும், இரத்த கசிவு, சீலு, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். இதை பார்த்தீங்கன்னா நான் வெளியிலையும் சொல்ல முடியல. ஏன் என் கட்டின ஒய்ஃபுக்கிட்ட கூட அந்த விஷயத்த சொல்ல முடியல. நண்பர்கள்கிட்ட சொன்னால் அவங்க ஏதாவது நம்மளை கிண்டல் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு பயந்தேன். ரொம்ப வலி அதிகமாயிருச்சு. சரி இதுக்கு என்னதான் பண்ணுறது அப்படின்ட்டு அப்புறமா ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனேன். ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணும்போது மூலவியாதி இருக்கிறது கன்ஃபார்ம் ஆச்சு. அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 3 லட்சம் செலவாகுங்க, ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. நான் என்னடா அது, நம்ம வாங்குற சம்பளத்துக்கு எப்படி 3 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன். மோசனே போகாது, 3 நாளைக்கு ஒரு தடவை தான் போகும். அப்படி இருந்தும் அந்த இடத்துல வலி, அரிப்பு, எரிச்சல் அதெல்லாம் இருக்கும். டிவியில் அந்த ஃபைல்ஸ் எண்டு விளம்பரத்தை பார்த்தேன். ஓஹோ, இது என்ன, அந்த மருந்து வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்ட்டு, சரி ஆஸ்பத்திரிக்கு 3 லட்சம் 4 லட்சம் செலவு பண்ண போகிறோம்ல, இந்த மருந்தை ஒரு தடவை வாங்கி சாப்பிடுவோம், எப்படி இருக்குது அப்படின்னு யோசித்தேன். அப்புறமா தான் அந்த மருந்தை வாங்கினேன். வாங்கி சாப்பிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு, இந்த பெயினே இல்லை பாத்ரூம்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ ஃப்ரீயாக போகுது.
பைல்ஸ் எண்ட் உங்க வயித்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையையும் சரிப்படுத்தும். ஏன்னா இதுல குத்தாச்சு, அசோக்னா போன்ற மூலிகைகள் நம்ம வயித்தை சுத்தமா வச்சுக்கும். உங்க மூல நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்து நம்ம பைல்ஸ் எண்ட் மட்டும்தான்.
எனக்கு ஃபைல்ஸ் இருந்தது, ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு தான் அந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ணேன். இப்போ எனக்கு சுத்தமாக சரியாயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது உண்மைன்னு புரியும்.
நான் எத்தனையோ பேர் இந்த பைல்ஸால இறந்தவங்கள பார்த்திருக்கேன். எத்தனையோ பேர் இதனால பாதிக்கப்பட்டவங்களையும் நான் பார்த்திருக்கேன். அதனால உங்களுக்கு எப்ப வந்து பைல்ஸோட சிம்டம்ஸ் தெரியுதோ அப்பவே நீங்க பைல்ஸ் எண்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்க.
வருமுன் காப்போம்ன்றது தான் தமிழர்களோட பண்பாடு. அதுக்காக நீங்கள் பைல்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் பைல்ஸ் எண்ட் வாங்குவீங்க அப்படின்றத விட பைல்ஸ் வரதுக்கு முன்னாடியே பைல்ஸ் எண்ட் வாங்குங்க. அதுக்கான ஆர்டரை உடனே புக் பண்ணுங்க.
நீங்களும் உங்கள் ஃபேமிலியில் யாராச்சும் இந்த மூலவியாதியால் கஷ்டப்படுறீங்களா? இதுலேருந்து ஒரே தீர்வு இந்த பைல்ஸ் எண்டு தான்.
இதுக்கான ஒரே தீர்வு இந்த ஃபைல்ஸ் எண்டு.
இந்த பைல்ஸ் எண்டை நீங்கள் தூங்கத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னே வெந்நீரில் 2 ஸ்பூன் போட்டு சாப்பிட்டீங்கன்னா மூளைன்ற பிரச்சனையே உங்களுக்கு இருக்காது.
உங்கள் வீட்டில் யாருக்காவது இருந்ததுன்னா இந்த ஆசன வாயில் லோஷன் வாங்கி அப்ளை பண்ணுங்கள். பைல்ஸ் எண்ட்.
பைல்ஸ் இருக்கிற நீங்களும் இந்த பைல்ஸ் எண்ட் வாங்கி யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நிரந்தரமாக குணமாயிரும்.
உங்க மூல நோயை குணப்படுத்தக்கூடிய ஒரே மருந்து நம்ம பைல்ஸ் எண்ட் மட்டும்தான்.